சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கருட புராணத்தை பற்றி. மனசால நேசிக்கிற எந்த ஒரு பொருளையும் மனுஷன் என்னைக்காவது ஒரு நாள் பிரிஞ்சுதான் ஆகணும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது. எது இன்னைக்கு உன்னோடதோ அது நாளைக்கு இன்னொருத்தனோடையது, மற்றொரு நாள் அது வேறொருத்தனுடையது. இந்த மாற்றம் தான் உலக நியதி. இறந்ததுக்கு அப்புறமா நடக்கிறது என்னன்னு ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒன்னா சொன்னாலும் சொல்றவங்களே அதை நிரூபிக்க முடியாம திண்டாடுறாங்க. இப்படிதான் நடக்கும்னு ஆணித்தனமா நம்பவும் நம்ம மனசு மறுக்குது. இறந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்கும், எது நடக்கும், அதுக்கப்புறமும் ஏதாவது நமக்குன்னு வாழ்க்கை இருக்குதான்ற சந்தேகம் எல்லார் மனசுலயுமே இருக்குது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. கடவுள் நமக்கு மனித ஜென்மத்தை கொடுத்திருக்கிறான். இந்த ஜென்மத்துலதான் ஒருத்தன் பாவத்தை போக்கி புண்ணியத்தை தேடிக்கொள்ளவும் முடியும். மனுஷனா பிறந்தவங்களுக்கு பாவத்தை போக்கி கொள்றதுக்காகவும் புண்ணியத்தை சேர்த்து கொள்றதுக்காகவும் நிறைய வழிகள் இருக்கு. தீர்த்த யாத்திரை, கஷேத்திர தரிசனம் போன்றவைகளால பாவங்கள் விலகும்னு சொல்லுவாங்க. வசதிக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்ன தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாலே போதும், அதுவே ஒரு பெரிய புண்ணிய மூட்டையாகிடும். இந்த புண்ணிய மூட்டை தான் பரலோகத்திலையும் சரி அடுத்த பிறவிலையும் சரி இவனுக்கு உதவுது. ஒருத்தன் வாழ்க்கையில சுகமா இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு என்ன பூர்வ ஜென்ம புண்ணியம் இப்ப அனுபவிக்கிறான்னு சொல்லுவாங்க. அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் இப்ப அவனுக்கு உதவுது. பாவம் செஞ்சிருந்தா அதற்குண்டான வேதனையை அனுபவிக்கிறான். ரெண்டையுமே நாம தான் சம்பாதிச்சுக்கிறோம். பரலோகத்துல யமதர்மன் கிட்ட கொண்டு போய் நிறுத்துறவர் அங்க பொய் சொல்ல முடியாது, சிபாரிசு கடிதம் செல்லுபடியாகாது. இவன் செஞ்ச பாவ புண்ணியங்கள் தான் முன்னால வந்து நிக்கும். சேர்த்து வச்ச பணமோ நகையோ கார் பங்களாவோ மனைவி மக்களோ யாருமே உதவ முடியாது. அது எல்லாமே இந்த உலகத்தோட சரி. அதனால வாழ்க்கைன்றதுல கடமைன்றதும் உண்டு, தனக்காக பரலோக சுகத்துக்காக செஞ்சு கொள்ற புண்ணியங்களும் உண்டு. வீடு மனைவி மக்கள்னு எப்பவும் சொல்லிட்டே உயிரை விட்டா மனித பிறப்பு வீண் தான். கூடவே தான தர்மம் செய்யறதுலயும் சிரத்தை இருக்கணும். இவ்வளவு சம்பாதித்தோமே, இவ்வளவு சேர்த்து வைத்தோமே, ஒரு தானம் செய்தோமா, ஒரு தர்மம் செஞ்சோமான்னு கோவிலுக்கு போனோமா, ஒரு அதிதிக்கு சாப்பாடு போட்டோமான்னு பரிதாபப்படணும். அப்பப்போ என்ன முடியுமோ அந்த புண்ணியத்தை நம்ம சேர்த்து வச்சுக்கணும். இப்படி சேர்த்த புண்ணியம் தான் நம்மளை கை தூக்கி விடும், காப்பாத்தும். இப்படி சேர்த்த புண்ணியத்துல மனைவியோ மக்களோ பந்துக்களோ நண்பர்களோ பங்கு கேட்க முடியாது, யாராலும் அபகரிக்கவும் முடியாது. அவன் அவன் சம்பாதிச்ச புண்ணியம் அவன் அவனுக்கு தான். அது மட்டும் இல்லாம அவன் செஞ்ச புண்ணியத்தோட பலனை அவனோட சந்ததியினர் அனுபவிக்க முடியும். தாத்தா செஞ்ச புண்ணியம், அப்பா செய்த புண்ணியம், ஏதோ சௌக்கியமா இருக்கிறேன் என்னோட பேரனும் பிள்ளையும் சொல்லுவாங்க. அதனால ஏதாவது புண்ணிய காரியம் செஞ்சு புண்ணியத்தை சேர்த்து வைக்க வேண்டாமா? இது தலைமுறை தலைமுறையா நீடிச்சுட்டே வரும். அப்பந்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியினரும் சௌக்கியமா இருக்க முடியும். ஏமாந்துடாத தர்மம் செய், புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கொள்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பார்த்தா உண்மை உங்களுக்கே புரியும்.
இப்போ கருட புராணம்னா என்ன, அதை யாரால யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்றத பத்தி பார்ப்போம். பதினெட்டு புராணங்கள்ல ஒன்று தான் இந்த கருட புராணம். இதை எழுதுனது வியாசர். இது இந்து சமய புராணங்கள்ல ஒன்று. பெயரை பார்த்ததுமே விஷ்ணுவோட வாகனமான கருடனை பற்றின வரலாறு இதுல இருக்குதுன்னு நினைச்சுக்க வேண்டாம். அப்படின்னா கருட புராணம்னு பேர் வைத்தது ஏன்? இந்த விஷயத்த ஸ்ரீமன் நாராயணன் கருடனுக்கு முதல்ல உபதேசம் செஞ்சாரு. கருடன் கேட்ட புராணம் அப்படின்றதுனால இது கருட புராணம் ஆனது. வைணவ புராணமான இதுல மரணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கை, வாழ்வுக்கு பின்னாடி உயிர்கள் எங்க போகுது, சொர்க்கம் நரகம் உண்டா, அங்க என்னென்ன சுக துக்கத்தை உயிர் அனுபவிக்குது, ஈமச் சடங்குகள் மற்றும் மறுபிறவி போன்றவைகளை பற்றி விளக்குது. இந்த புராணத்துல வானியல், மருத்துவம், இலக்கணம், நவரத்தின கட்டமைப்பு மற்றும் பண்புகள் பற்றி விவாதிக்குது. இந்த புராணம் பூர்வ கந்த மற்றும் உத்திரகந்த அப்படின்னு ரெண்டு உட்பிரிவுகளை கொண்டிருக்குது. அத புராண கதை வல்லுனர் சூத முனிவர் மற்ற ரிஷிகளுக்கு உபதேசம் செஞ்சாரு. இந்த புராணத்துல நரகத்தை நிச்சயிக்கிற பாவங்களை பட்டியலிடப்பட்டிருக்குது. அதுல இருந்து மீளவும் வழி சொல்லி தருது. துன்பம் வர்றப்போ, வியாதிகள் வர்றப்போ, உயிர் வாழ மாட்டோம்ன்ற நிலை வரும்போது மட்டும்தான் கடவுளோட நினைப்பு நமக்கெல்லாம் வரும். காலங்கடந்து உணர்றதுல பயனில்லை அப்படின்றதையும் இந்த புராணம் நமக்கு உணர்த்துது. கருட புராணத்துல பிறப்பு, இறப்பு, தானம், தர்மம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம், மறுபிறப்புன்னு மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விவரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த புராணம் படிச்சு பயப்படுறதுக்காக மட்டும் கிடையாது, மனதை பக்குவப்படுத்தி கொள்றதுக்காகவும் தான். பொதுவா இதை வீடுகள்ல வாசிக்கிறது கிடையாது. ஆனா துக்க வீட்டுல இதை வாசிச்சா கேட்கிறவங்க சொர்க்கத்துக்கு செல்வாங்கன்றது ஐதீகம். வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனும் படிக்க வேண்டிய புராணம் தான் இதுன்றது மட்டும் நிஜம். தவறுகள் குறைய இந்த கருட புராணம் வழிவகுக்கும். மொத்தத்துல அவாவின்றி வாழ்வதே வாழ்வாகும்ன்றதை உணர்த்துற நூல் தான் இந்த கருட புராணம். உலகத்துல உயிரினங்களுக்கு பிறப்பும் இறப்பும் எந்த காரணத்தினால உண்டாகுது, எந்த காரணத்தினால தீராத நோய்கள் வருது, எதனால முக்தி மோட்சம் கிடைக்கும், ஜனனம் எடுத்து பூமியில வாழ்ந்து வளர்ந்து அனுபவம் அடைஞ்சு மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமா எந்த செய்கையால சொர்க்கமும் நரகமும் அடைய நேரிடுதுன்னு கூறப்படுது. வாழ்க்கைக்கு அப்பால ஜீவன் சொல்ற வழிவகைகளை விளக்குற நூல் தான் இந்த கருட புராணம். இனி கருட புராணத்தை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். பார்ட் டூ வீடியோ அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.